நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கியம் கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிறந்ததும் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாள் பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ராசிக்கே பார்க்க போகிறோம் திருவாதிரை நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரக்கான இந்த புரட்டாசி மலம் பலன் பார்த்தீங்கன்னா ஏன்னா திருவாதிரை நட்சத்திரம் பற்றி அந்த காற்று ராசியில் இருக்கிறதுனாலே ஒரு விஷயத்த முழுசாக காது கொடுத்தே வாங்க மாட்டாங்க அந்த அறக்குறைன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி தான் அறக்குறையாக கேட்டுட்டு இவங்களே பார்த்தீங்கன்னா எப்படி சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் ஆடுவார் ருத்ரா ரெண்டுமே இவங்க ஆடுவாங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வந்தால் ருத்ர தாண்டம் ஆடுவாங்க அதே வந்து இவங்க கொஞ்சம் டவுன் ஆகுற மாதிரி இருந்தால் ஆனந்த தடம் வாடுற மாதிரி அப்படியே ரிவர்ஸாக மாறக்கூடிய ஆற்று சூழ்நிலை கேட்டுற மாதிரி தன்னை இலகுவாக மாற்றிக்கொள்ள ஆற்றல் கொண்ட திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்னு பார்த்திங்கன்னா வச்சுக்கோ இந்த புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா சிறப்பான மாதமாக இருக்குது ஸோ இந்த காலக்கட்டத்தில் பொருளாதாரத்தில் பற்றி நம்ம மிக தொட்டதெல்லாம் காசு எந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் பொருளாதாரம் மிக சிறப்பான தன்மையில் இருக்கும் புதிய நண்பர்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் புதிய நண்பர்கள் உறவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும் இந்த காலகட்டத்தில் என்னக்கா போய் குருன்னு நீங்கள் வாரையால் சொன்னாவே உங்களுக்கெல்லாம் பணம் ஸோ ஆன்மீகத்தில் இருக்கிற திருவாதிரை நட்சத்திரங்கள்லாம் பண வரவு வந்து அப்படியே பணம் மழை கொட்டுன்ற மாதிரி அப்படி கொட்டும் ஸோ நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஆன்மீக வழிபாடுகளை ஈடுபாடுவது குரு சேவை செய்வது குருவையே நீங்கள் இறைவனாக நினச்சி குரு வழிபாடு செய்வது சித்தர்கள் வழிபாடு செய்வது வந்து உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த காலகட்டம் வந்து உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து வலுவாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய இறை வழிபாட்டை செய்வது மூலியமாக இல்லை உக்ர தேவதை வழிபாடுகளை செய்வதன் வழியாக உக்ர தேவதைகளை வழிபாடு செய்வதன் வழியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும் என்பது கிடைக்கும் இந்த காலத்தில் நீங்கள் என்ன குபேரனை வச்சாவே போதும் குபேர வழிபாடு செஞ்சு பாருங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்